Welcome to CL teacher channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் 7ஆம் வகுப்பு தமிழ் பருவம் 2 இயல் 3இல் உள்ள லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே TNTET, TNPSC போன்ற எல்லா கவர்மெண்ட் எக்ஸாமுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் 6த்தில் 3 டேர்முமே போட்டாச்சு. 7த்துலேயும் ஃபஸ்ட்டு டேர்ம் ஃபுல்லாக முடிச்சாச்சு. இது செகண்ட் டேர்மில் தேர்ட் இயல். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வேண்டுகோள் கவிதை பகுதி. மனிதன் இல்லாத இணையாத எந்த வனப்பும் வனப்பில்லை என்ற பாடல் வரிகளை பாடியவர் யாருன்னா தேனரசன். தமிழ் ஆசிரியராக பணியாற்றியவர் தான் தேனரசன். தேனரசன் எந்த இதழ்களில் எல்லாம் கவிதை எழுதியுள்ளார்னா வானம்பாடி, குயில், தென்றல். தேனரசன் எழுதியுள்ள கவிதை நூல்கள் எதெல்லாம்னா மண்வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம். ஒரு வேண்டுகோள் என்ற கவிதை எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னா பெய்து பழகிய மேகம். மானுடம் இல்லாத எந்த அழகும் அழகன்று, மனிதன் கலக்காத எதிலும் உயிர்ப்பில்லை என்று கூறியவர் தேனரசன். பிருமாக்கள் என்பதன் பொருள் படைப்பாளர்கள். நெடி என்பதன் பொருள் நாற்றம். மழலை என்பதன் பொருள் குழந்தை. வனப்பு என்பதன் பொருள் அழகு. பூரிப்பு என்பதன் பொருள் மகிழ்ச்சி. மேனி என்பதன் பொருள் உடல். புக் பேக் கொஸ்டின். மயிலும் மானும் வனத்திற்கு டேஸ் தருகின்றன வனப்பு. மிளகாய் வற்றலின் டேஸ் தும்மலை வரவழைக்கும் நெடி. அன்னை தான் பெற்ற டேஸ் சிரிப்பில் மகிழ்ச்சி அடைகிறாள் மழலையின் சிரிப்பு. வனப்பிள்ளை பிரித்து எழுதுக வனப்பு ப்ளஸ் இல்லை. வார்ப்பு ப்ளஸ் எனில் சேர்த்து எழுதுக வார்ப்பெனில். நீங்கள் பாறை உடைப்பவரின் சிலையை செதுக்கினால் அதில் டேஸ் வீச வேண்டும் வியர்வை நாற்றம். ஒரு வேண்டுகோள் என்னும் கவிதையை எழுதியவர் யாருன்னா தேனரசன். உழவரின் உருவ வார்ப்பாக இருந்தால் அதில் டேஸ் மணம் வீச வேண்டும் ஈர மண்ணின் மணம். தாயின் மகிழ்ச்சியான ஓவியத்தை வரைந்தால் அவரின் முகத்தில் டேஸ் நிறைந்திருக்க வேண்டும் அன்பு பாசம். சிறு குழந்தையின் சித்திரத்தை தீட்டினால் அதன் உடலில் டேஸ் கமல வேண்டும் பால் மணம். அடுத்து கீரை பாத்தியும் குதிரையும். இது இரட்டுற மொழிதல். இந்த கவிதை பாடலில் இரட்டுற மொழிதல் பயின்று வந்திருக்குது. ஒரே பாடலில் இரண்டு பொருள் தோன்றும்படி பாடப்படுவது எதுனா இரட்டுற மொழிதல். இரட்டுற மொழிதலின் மற்றொரு பெயர் என்னன்னா சிலேடை. வன்கீரை என்பதன் பொருள் வளமான கீரை. முட்டை போய் என்பதன் பொருள் முழுதாக சென்று. மறித்தல் என்பதன் பொருள் தடுத்தல், அதாவது மண்ணை வெட்டி தடுத்து பாத்தி கட்டுதல். இன்னொரு அர்த்தம் எதிரிகளை தடுத்து தாக்குதல். பரி என்பதன் பொருள் குதிரை. கால் என்பதன் பொருள் வாய்க்கால் இல்லைன்னா குதிரையின் காலை குறிக்கும். காளமேக புலவரின் இயற்பெயர் வரதன். கீரை பாத்தியும் குதிரையும் பாடலை எழுதியவர் யாருன்னா காளமேக புலவர்.
காளமேக புலவர் என பெயர் வர காரணம் மேகம் மழை பொழிவது போன்று கவிதைகளை விரைந்து பாடுவதால். காளமேக புலவரின் நூல்கள் எதெல்லாம்னா திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்மா விளக்கம், சித்திரமடல். காளமேக புலவரின் தனிப்பாடல்கள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளன? தனிப்பாடல் திரட்டு. காளமேக புலவர் எழுதிய கீரை பாத்தியும் குதிரையும் என்ற பாடலானது எந்த நூலில் இருந்து எடுக்கப்பட்டது? தனிப்பாடல் திரட்டு. கட்டி அடிக்கையால் கால் மாறி பாய்கையால் வெட்டி மறிக்கின்ற மேன்மையால் முட்டப்போய் மாறத் திரும்புகையால் வன்கீரை பாத்தியுடன் ஏற பரியாகுமே என்ற பாடலில் பயின்று வந்துள்ள அணி எதுனா இரட்டுற மொழிதல் அணி, அதாவது ஸ்லேடை அணி. இரு பொருள் தரும் சொல் எடுத்துக்காட்டுக்கு வந்து மாலை என்ற சொல்ல வந்து மலர் மாலையாகவும் சொல்லலாம், அந்தி பொழுதாகவும் அதை சொல்லலாம். புக் பேக் கொஸ்டின், ஏற பரியாகுமே என்னும் தொடரில் பரி என்பதன் பொருள் குதிரை. பொருந்தாத ஓசை உடைய சொல் எதுனா திரும்புகையில். வன்கீரை பிரித்தெழுதுக, வன்மை ப்ளஸ் கீரை, கட்டி ப்ளஸ் அடித்தல் சேர்த்தெழுதுக கட்டி அடித்தல். அடுத்து உரைநடை. பேசும் ஓவியங்கள். ஆயக்கலைகள் மொத்தம் 64. காண்போரின் கண்ணையும் கருத்தையும் கவர்ந்திழுக்கும் ஆற்றல் எதற்கு உண்டுனா ஓவியம். நுண்கலைகளுள் முதன்மையானது ஒன்று எதுனா ஓவியம். பழங்கால மனிதர்கள் ஓவியங்கள் வரைய தொடங்கிய இடம் எதுனா குகை. குகைகளில் காணப்படும் ஓவியங்கள் கோட்டோவியங்கள். குகைகளில் காணப்படும் ஓவியங்கள் எதெல்லாம்னா வேட்டைக்கு செல்லுதல், நடனம் ஆடுதல், போர் செய்தல் பற்றிய ஓவியங்கள் தான் காணப்படும். குகைகளில் காணப்படும் ஓவியங்களுக்கு எதனை கொண்டு வண்ணம் தீட்டினர்? மண் மற்றும் கல் துகள்கள். சுவர் ஓவியங்கள் காணப்படும் இடங்கள் யாவை? அரண்மனைகள், மண்டபங்கள், கோவில்கள், வீடுகள். சித்தன்ன வாசலில் காணப்படும் ஓவியங்கள் எந்த வகை? சுவர் ஓவியங்கள். யார் நினைவாக தஞ்சை பெரிய கோவிலில் சுவர் ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளன? நாயன்மார்களில் ஒருவரான சுந்தரரின் நினைவாக. சுவர் ஓவியங்களை எதனை கொண்டு உருவாக்கினர்? ஆற்று மணலுடன் சுண்ணாம்பு சேர்த்து சுவரை உருவாக்கி ஈரப்பதம் காய்வதற்கு முன் வரைந்தனர். ஓவியம் வரையும் துணியை எவ்வாறு அழைத்தனர்? எழினி, திரைச்சீலை, கிளி, படாம். சீவக சிந்தாமணியில் சீவகன் எந்த காட்சியை துணியால் வரைந்தான்? குணமாலை எனும் தலைவி யானையை கண்டு அஞ்சிய காட்சியை. துணி ஓவியங்கள் என்பதன் மற்றொரு பெயர் கலம்காரி ஓவியங்கள். எந்த மாநிலங்களில் கலம்காரி ஓவியங்கள் இன்றும் நடைமுறையில் உள்ளன? தமிழகம், ஆந்திரா. புனையா ஓவியங்கள் பற்றிய செய்திகள் இலக்கியங்களில் இருக்குது. எந்த இலக்கியங்கள்லனா நெடுநல் வாடையிலையும் மணிமேகலையும் இருக்குது. அதனுடைய பாடல் வரிகள் பார்க்கலாம். நெடுநல் வாடையின் பாடல் வரி: புனையா ஓவியம் கடுப்ப புனைவில். மணிமேகலையின் பாடல் வரி புனையா ஓவியம் புறம் போந்தன்ன. எதன் மீது எழுத்தாணிகளை கொண்டு கோட்டோவியமாகவும் வண்ணப்பூச்சி ஓவியமாகவும் வரைவார்கள்? ஓலைச்சுவடிகள். தற்போது எந்த வகை ஓவியங்களை காண்பது அரிதாகிவிட்டது? ஓலைச்சுவடி ஓவியங்கள். ஓலைச்சுவடி ஓவிய காட்சிகள் காணப்படுவது எங்கு? இதிகாசம் மற்றும் புராண காட்சிகள். ஓலைச்சுவடி ஓவியங்கள் எங்கு பாதுகாக்கப்பட்டு வருகின்றன? தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். மன்னர்களின் ஆணைகளையும் ஆவணங்களையும் எதில் பொறிப்பது வழக்கம்? செப்பேடுகள். செப்பேடு ஓவியங்களில் காணப்படுபவை யாவை? நீர்நிலைகள், செடி கொடிகள், பறவைகள், விலங்குகளின் குறியீடுகள். ஓவியங்கள் குறித்து அறிந்தோர் அறியாதவர்களுக்கு விளக்கி கூறினர் என்ற செய்தி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? பரிபாடல். பரிபாடலில் உள்ள பாடல் வரி இன்ன பல பல எழுத்து நிலை மண்டபம் நுண்ணுணர் சுட்டவும் சுட்டு அறிவுறுத்தவும். தந்த ஓவியங்களை எங்கு அதிகமாக காணலாம்? கேரளா. வயது முதிர்ந்த இறந்த யானையின் தந்தங்களின் மீது பல வகை நீர் வண்ணங்களை பயன்படுத்தி அழகான ஓவியங்களை வரைவது தந்த ஓவியங்கள். கண்ணாடி ஓவிய கலைஞர்கள் எங்கு அதிகமாக காணப்படுகின்றனர்? தஞ்சாவூர். தற்போது பரவலாக பயன்பாட்டில் இருக்கும் ஓவியம் தாள் ஓவியம். தாள் ஓவியம் கரிக்கோல், நீர் வண்ணம், எண்ணெய் வண்ணம் பயன்படுத்தி வரையப்படுவது. பாரதியாரின் கருத்துப்பட ஓவியங்கள் எந்த இதழில் வந்தது? இந்தியா. கருத்துப்பட ஓவியங்களை முதன் முதலில் தமிழில் அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா பாரதியார். கருத்துப்பட ஓவியங்களின் மறுவடிவம் எதுனா கேலி சித்திரம். மனித உருவங்களை விந்தையான தோற்றங்களில் நகைச்சுவை தோன்றும்படி வரைவதுக்கு பேர் தான் கேலி சித்திரம். நவீன வகை ஓவியங்கள் எவ்வாறு இருக்கின்றன? பார்வையாளர்களின் மனப்பான்மைக்கு ஏற்ப பொருள் கொள்ளும் வகையில் கோடுகளாகவும் கிறுக்கல்களாகவும் உள்ளன. ஐரோப்பிய கலை நுணுக்கத்துடன் இந்திய கதை மரபுகளை இணைத்து ஓவியங்களில் புதுமைகளை புகுத்தியவர் யாருன்னா ராஜா ரவிவர்மா. யாருடைய ஓவிய முறைகள் பிற்காலத்தில் நாட்காட்டிகளில் அதிகம் பயன்படுத்தப்பட்டன? ரவிவர்மா. நாட்காட்டி ஓவியம் வரையும் முறையின் முன்னோடிகளில் ஒருவராக கருதப்படுபவர் யாருன்னா கொண்டையராஜு. நாட்காட்டி ஓவியத்தின் மற்றொரு பெயர் என்னன்னா பசார் பெயிண்டிங். ஓவியம் வேறு பெயர்கள் ஓவு, ஓவியம், ஓவம், சித்திரம், படம், படாம், வட்டிகை செய்தி. ஓவியம் வரைபவரின் வேறு பெயர்கள் கண்ணுள் வினைஞர், ஓவிய புலவர், ஓவமாக்கல், கிளவி வல்லோன், சித்திரக்காரர், வித்தகர். ஓவியக்கூடம் என்பதன் வேறு பெயர்கள் எழுதொழில், அம்பலம், எழுத்து நிலை, மண்டபம், சித்திர அம்பலம், சித்திரக்கூடம், சித்திர மாடம், சித்திர மண்டபம், சித்திர சபை. Book back question. குகை ஓவியங்களில் வண்ணம் தீட்ட பயன்பட்ட பொருட்களில் ஒன்று மண்துகள். நகைச்சுவை உணர்வு வெளிப்படுமாறு வரையப்படும் ஓவியம் கேலி சித்திரம்.
கோட்டோவியம் பிரித்து எழுதுக. கோட்டு ப்ளஸ் ஓவியம். செப்பேடு பிரித்து எழுதுக. செப்பு ப்ளஸ் ஏடு. எழுத்து ப்ளஸ் ஆணி சேர்த்து எழுதுக. எழுத்தாணி. கருத்து படங்களை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா பாரதியார். கலம்காரி ஓவியம் என்று அழைக்கப்படுவது துணி ஓவியம். மன்னர்களின் ஆணைகளையும் அரசு ஆவணங்களையும் செப்பேடு மீது பொறித்து பாதுகாத்தனர். பழந்தமிழரின் வாழ்க்கை முறையை அறிந்து கொள்ள உதவும் ஓவியம் குகை ஓவியம். வண்ணங்கள் பயன்படுத்தாமல் வரைவதுக்கு பெயர் தான் புனையா ஓவியம். அடுத்தது தமிழ் ஒளிர் இடங்கள். இந்தியாவின் தொன்மையான நூலகங்களுள் ஒன்று எதுனா தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். சரஸ்வதி மகால் நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு கிபி 1122. சரஸ்வதி மகாலில் காணப்படுவன யாவை? தமிழ், தெலுங்கு மொழிகளின் ஓலைச்சுவடிகள், கையெழுத்து படிகள், தலைச்சிறந்த ஓவியங்கள், தொன்மையான இசைக்கருவிகள், சிற்பங்கள். தமிழ் பல்கலைக்கழகம் எங்கு உள்ளதுன்னா தஞ்சாவூர். தமிழக அரசால் தொடங்கப்பட்ட பல்கலைக்கழகம் எது, எப்போது? தமிழ் பல்கலைக்கழகம் 1981. தமிழ் பல்கலைக்கழகத்தின் நிலப்பரப்பு எவ்வளவுனா 1000 ஏக்கர். எந்த பல்கலைக்கழகத்தை வானிலிருந்து பார்க்கும்போது தமிழ்நாடு என தெரியும்? தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம். தமிழ் பல்கலைக்கழகத்தின் நோக்கம் என்ன? இந்திய நாகரிகத்தின் பயன்பாட்டு கூறுகள் அனைத்தையும் ஆராய வேண்டும். இந்திய ஆட்சிப்பணி பயிற்சியாளர்களுக்கு தமிழ் மொழி பயிற்சியை அளிப்பது எதுனா தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம். தமிழ் பல்கலைக்கழகத்தில் உள்ள புலங்கள் மற்றும் துறைகள் எத்தனை? 5 புலங்கள், 25 துறைகள். தமிழ் பல்கலைக்கழகத்தில் உள்ள புலங்கள் மொத்தம் 5. அதில் எதெல்லாம்னா கலைப்புலம், வளர்தமிழ் புலம், சுவடிப்புலம், மொழிப்புலம், அறிவியல் புலம். தமிழ் பல்கலைக்கழகத்தின் மற்றொரு சிறப்பு எதுனா சித்த மருத்துவத்துறை மூலம் பொதுமக்களுக்கு மருத்துவ தொண்டு. உ.வே.சா நூலகம் எங்கு உள்ளதுன்னா சென்னை. உ.வே.சா நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1942. உ.வே.சா நூலகத்தில் உள்ள ஓலைச்சுவடிகள் மற்றும் தமிழ் நூல்கள் மொத்தம் எத்தனை? ஓலைச்சுவடிகள் மொத்தம் 2128. தமிழ் நூல்கள் மொத்தம் 2941. கீழ்த்திசை நூலகம் எங்கு உள்ளது? சென்னை. கீழ்த்திசை நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1869. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மராத்தி உள்ளிட்ட மொழிகளின் ஓலைச்சுவடிகள் எங்கு உள்ளன? கீழ்த்திசை நூலகம். கணிதம், வானியல், மருத்துவம், வரலாறு உள்ளிட்ட துறை சார்ந்த நூல்கள் எங்கு இடம்பெற்றுள்ளன? கீழ்த்திசை நூலகம். கீழ்த்திசை நூலகம் தற்போது எங்கு இயங்கி வருகிறது? அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் 7ஆம் தளத்தில். தமிழ்நாட்டின் மைய நூலகம் எதுனா கன்னிமாரா நூலகம், சென்னை. கன்னிமாரா நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1896. இந்திய நாட்டின் களஞ்சிய நூலகங்களில் ஒன்று எதுனா கன்னிமாரா நூலகம். கன்னிமாரா நூலகத்தில் 6 லட்சத்திற்கும் மேற்பட்ட நூல்கள் உள்ளன.
மறைமலை அடிகள் நூலகம் எங்கு உள்ளது? கன்னிமாரா நூலகத்தின் 3ஆம் தளத்தில் உள்ளது. இந்தியாவில் வெளியிடப்படும் புத்தகங்கள், பருவ இதழ்கள், நாளிதழ்களின் பிரதிகள் எங்கு பாதுகாக்கப்படுகின்றன? கன்னிமாரா நூலகம். திருவாரூர் தேர் போன்ற வடிவில் அமைக்கப்பட்டது எதுனா வள்ளுவர் கோட்டம். வள்ளுவர் கோட்டம் எங்கு உள்ளது? சென்னை கோடம்பாக்கம். வள்ளுவர் கோட்டம் தேரின் மொத்த உயரம் 128 அடி. தேரின் சக்கரங்கள் தனி கற்களால் அமைக்கப்பட்டுள்ளன. தேரின் மையத்தில் உள்ள எண்கோண வடிவ கருவறையில் திருவள்ளுவரின் சிலை கவினுற அமைக்கப்பட்டுள்ளது. வள்ளுவர் கோட்டத்தில் 1330 குறட்பாக்களும் செதுக்கப்பட்டுள்ளன. அறத்துப்பால் கருநிற பளிங்கு கல்லிலும், பொருட்பால் வெண்ணிற பளிங்கு கல்லிலும், இன்பத்துப்பால் செந்நிற பளிங்கு கல்லிலும் பொறிக்கப்பட்டுள்ளன. வள்ளுவர் கோட்ட பணிகள் 1973இல் தொடங்கி 1976இல் முடிக்கப்பட்டது. இந்தியாவின் தெற்கு எல்லையாகிய கன்னியாகுமரியில் தமிழக அரசால் யாருடைய சிலை நிறுவப்பட்டுள்ளது? திருவள்ளுவர் சிலை. விவேகானந்தர் பாறைக்கு அருகில் கடல் நடுவே நீர்மட்டத்திலிருந்து 30 அடி உயர பாறை மீது திருவள்ளுவர் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. திருவள்ளுவர் சிலை பணிகள் 1990ஆம் ஆண்டு தொடங்கி ஜனவரி 1, 2000ஆம் ஆண்டு திறக்கப்பட்டது. திருவள்ளுவர் சிலை உயரம் பாறையிலிருந்து கணக்கு பண்ணனா 133 அடி. அறத்துப்பாலின் அதிகாரங்களை உணர்த்துவது போல பீடம் 38 அடி உயரம் கொண்டுள்ளது. பொருட்பால் 70 அதிகாரம், இன்பத்துப்பால் 25 அதிகாரம் ஆகியவற்றின் மொத்த அதிகாரங்களை குறிக்கும் வகையில் சிலை 95 அடி உயரம் உடையதாக அமைக்கப்பட்டுள்ளது. பீடத்தில் உள்ள மண்டபத்தின் உட்சுவரில் அதிகாரத்திற்கு ஒரு குறள் வீதம் 133 குறட்பாக்கள் தமிழிலும் ஆங்கிலத்திலும் செதுக்கப்பட்டுள்ளன. திருவள்ளுவர் சிலை 7000 டன் எடை கொண்டது. திருவள்ளுவர் சிலை அமைக்க பயன்படுத்தப்பட்ட கற்களின் எடை 3 டன் முதல் 8 டன் வரை உள்ள 3681 கருங்கற்கள். உலக தமிழ்ச் சங்கம் எங்கு உள்ளதுன்னா மதுரை. உலக தமிழ்ச் சங்கம் நிறுவ வேண்டும் என்ற அறிவிப்பு எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? 1981ஆம் ஆண்டு மதுரையில் நடந்த உலக தமிழ் மாநாட்டில். உலக தமிழ்ச் சங்கம் திறந்து வைக்கப்பட்ட ஆண்டு 2016ஆம் ஆண்டு. மதுரையில் உலக தமிழ்ச் சங்கம் எங்கு உள்ளது? தல்லாகுளம் காந்தி அருங்காட்சியகம் அருகில் 87,000 சதுர அடியில் உள்ளது. மதுரை உலக தமிழ்ச் சங்கத்தில் காணப்படுவன எதெல்லாம்னா கருத்தரங்க கூடங்கள், நூலகம், ஆய்வரங்கங்கள், பார்வையாளர் அரங்கம். மதுரை உலக தமிழ்ச் சங்கத்தின் வெளிப்புற சுவர்களில் 1330 குறட்பாக்களும் இடம்பெற்றுள்ளன. மதுரை உலக தமிழ்ச் சங்கத்தின் நுழைவு வாயிலில் உள்ள காட்சி எதுனா தருமிக்கு பாண்டிய மன்னன் பொற்கிழி வழங்கிய திருவிளையாடல் புராணக் காட்சி புடைப்பு சிற்பமாக செதுக்கப்பட்டுள்ளன.
மதுரை உலகத்தமிழ்ச் சங்கத்தில் யாருடைய முழு உருவ வெண்கல சிலைகள் உள்ளன? தொல்காப்பியர், ஔவையார், கபிலர். மூன்றாம் தமிழ்ச் சங்கம் எங்கு அமைந்துள்ளது? மதுரை. சிற்ப கலைக்கூடம் எங்கு உள்ளதுன்னா பூம்புகார். சோழர்களின் தலைநகராகவும் துறைமுகமாகவும் விளங்கியது பூம்புகார். பூம்புகார் பற்றிய செய்தி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளன? சிலப்பதிகாரம், பட்டினப்பாலை. பூம்புகாரின் பகுதிகளாக சிலப்பதிகாரம் கூறும் இடங்கள் மருவூர் பாக்கம் என்னும் கடல் பகுதியும் பட்டினப்பாக்கம் என்னும் நகர பகுதியும். பூம்புகார் எதனால் அழிந்தது? கடல்கோள். பூம்புகார் சிற்பக்கலைக்கூடம் அமைக்கப்பட்ட ஆண்டு 1973. பூம்புகார் சிற்பக்கலைக்கூடம் 7 மாடங்கள் கொண்டது. கண்ணகியின் வரலாற்றை குறிக்கும் 49 சிற்ப தொகுதிகள் எங்கு உள்ளது? பூம்புகார் சிற்பக்கலைக்கூடம். மாதவிக்கு நெடிய சிலை எங்கு உள்ளது? பூம்புகார் சிற்பக்கலைக்கூடம். சிற்பக்கலைக்கூடம் அருகில் காணப்படும் மன்றங்கள் யாவை? இலஞ்சி மன்றம், பாவை மன்றம், நெடுங்கல் மன்றம். பெண்களின் உருவங்கள் எங்கு காணப்படுகின்றன? இலஞ்சி மன்றம், பாவை மன்றம். நெடிய கற்றூண் எங்கு காணப்படுகிறது? நெடுங்கல் மன்றம். தமிழுக்காக தொடங்கப்பட்ட பல்கலைக்கழகம் எது? தமிழ் பல்கலைக்கழகம், தஞ்சாவூர். அடுத்து இலக்கண பகுதி. தொழிற்பெயர். ஒரு செயலின் அல்லது வினையின் பெயராக அமைவது தான் தொழிற்பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு படித்தல், ஆடல், நடிப்பு, எழுதுதல், பொறுத்தல். தொழிற்பெயர் எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை காட்டாது. தொழிற்பெயர் படர்க்கை இடத்தில் மட்டும் வரும். தொழிற்பெயர் மூன்று வகைப்படும். எதெல்லாம்னா விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதனிலை தொழிற்பெயர், முதனிலை திரிந்த தொழிற்பெயர். விகுதி பெற்ற தொழிற்பெயர் நடத்தல், உண்ணல், வாழ்வு, வாழ்க்கை ஆகிய பெயர்களில் உள்ள நட, உண், வாழ் ஆகிய வினைப்பகுதிகள் தல், அல், உ, கை ஆகிய விகுதிகளோடு சேர்ந்து தொழிற்பெயராக அமைகின்றன. இவ்வாறு வினைப்பகுதியுடன் தொழிற்பெயர் விகுதி சேர்ந்து வருவது விகுதி பெற்ற தொழிற்பெயராகும். தொழிற்பெயர் விகுதிகள் எதெல்லாம்னா தல், அல், அம், ஐ, கை, வை, கு, பு, உ, தி, C, we, my. தொழிற்பெயர் விகுதிகளுக்கு எடுத்துக்காட்டு வந்து தருதல்ல வந்து தல், கூறல் அல், ஆட்டம் இதில் வந்து அம், விலை ஐ, வருகை கை, பார்வை வை, போக்கு கு, நட்பு பு, மறைவு உ, மறதி தி, உணர்ச்சி சி, கல்வி வி, செய்யாமை மை. முதனிலை தொழிற்பெயர். வானில் இடி இடித்தது, சோறு கொதி வந்தது. இதில் வந்து இடி, கொதி என்னும் சொற்கள் இடித்தல், கொதித்தல் என்னும் சொற்களின் பகுதிகளாகும். இவ்வாறு ஏவல் ஒருமை வினையாக அமையும் வினைச்சொற்களின் பகுதியை முதனிலை என்பர். முதனிலை எவ்வகை மாற்றமும் பெறாமல் தொழிற்பெயராக அமைவது முதல்நிலை தொழிற்பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டுக்கு செல்லமாக ஓர் அடி அடித்தான். அறிஞர் அண்ணா தம் பேச்சால் புகழ் பெற்றார். அடிக்கோடிட்ட சொற்கள் விகுதி பெறாமல் தம் பொருளை உணர்த்துகின்றன. முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். தமிழ் படிக்கும் பேறு பெற்றேன். உணவின் சூடு குறையவில்லை. பேறு சூடு ஆகிய சொற்கள் ஆனது பெரு சுடு என்னும் பகுதிகளின் முதலெழுத்து நீண்டு பேறு சூடு என திரிந்து தொழிற்பெயராக மாறியுள்ளன. இவ்வாறு முதல்நிலை திரிவதால் உருவாகும் தொழிற்பெயர் தான் முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டுக்கு விடு, இது நீண்டு ஒலிக்கும் போது வீடு, மின் மீன், கொல் கோல், உடன்படு உடன்பாடு. புக் பேக் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் விகுதி பெற்ற தொழிற்பெயர் எதுனா படித்தல். அடுத்து பின்வருவனவற்றில் முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் எதுனா ஊறு. பொறுத்துக. ஓட்டம் இது விகுதி பெற்ற தொழிற்பெயர். பிடி முதல்நிலை தொழிற்பெயர். சூடு முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். வளர்தல் பேசுதல் இவை எவ்வகை பெயர்கள்னா விகுதி பெற்ற தொழிற்பெயர்கள். விட்டு விட்டு போடப்படும் வெள்ளைக்கோடு எதனை குறிக்கும்னா இரு போக்குவரத்துக்காக சாலை சரிசமமாக பிரிக்கப்பட்டுள்ளதை குறிக்கும். எந்த கோட்டை தாண்டி வாகனங்கள் முந்தி செல்ல அனுமதி இல்லை? இரட்டை மஞ்சள் கோடு. கலைச்சொல் விளக்கம்: படைப்பாளர் கிரியேட்டர், சிற்பம் ஸ்கல்ப்சர்ஸ், கலைஞர் ஆர்டிஸ்ட், கல்வெட் இன்ஸ்கிரிப்ஷன்ஸ், கையெழுத்துப்படி மேனுஸ்கிரிப்ட்ஸ், அழகியல் ஆஸ்தட்டிக்ஸ், தூரிகை பிரஷ், கருத்து படம் கார்ட்டூன், குகை ஓவியங்கள் கேவ் பெயிண்டிங்ஸ், நவீன ஓவியம் மாடர்ன் ஆர்ட். அடுத்து திருக்குறள். டேஸ் தீமை உண்டாகும் செய்ய தகுந்த செயல்களை செய்யாமல் இருப்பதால். தன் குடியை சிறந்த குடியாக செய்ய விரும்புபவரிடம் டேஸ் இருக்கக்கூடாது சோம்பல். எழுத்தென்ப பிரித்தெழுதுக. எழுத்து ப்ளஸ் என்ப. கரைந்துண்ணும் பிரித்தெழுதுக. கரைந்து ப்ளஸ் உண்ணும். கற்றனைத்து ப்ளஸ் ஊறும் சேர்த்தெழுதுக. கற்றனைத்தூறும். கற்கும் முறை என்பது பிழையில்லாமல் கற்றல். உயிருக்கு கண்கள் எதுனா எண்ணும் எழுத்தும். விழு செல்வம் எதுனா கல்வி. எண்ணி துணிகனா செயல். கரவா கரைந்துண்ணும் எதுனா காகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you friends.